சுவிட்சர்லாண்டில் ஒரு ஃபேமஸ் லேக், லேக் பிரியன்ஸ். அங்கே ஒரு அழகான ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமம் பேர் ஐசெல்ட்வால்ட். இந்த கிராமத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிராமத்தை பேர்ல் ஆஃப் ஸ்விட்சர்லாண்டுன்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா இது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கிராமம் ஒரு பாரடைஸ் மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. இதை சுற்றி பார்க்க பார்க்க அமைதியான இடம், குட்டி குட்டி வீடுகள், உயரமான மலைகள், அழகான மேகங்கள், அதை தான் இங்கே பார்க்க முடியும். இந்த சின்ன கிராமம் சுவிட்சர்லாண்ட்லே இருக்கிற அழகான கிராமம்னு பேர் எடுத்திருக்கு. இவ்வளோ அழகான ஒரு இடம், குட்டி குட்டியாக பியூட்டிஃபுல்லாக ஒரு வீடுகள், இதை சுற்றி பச்சை கலரில் வயல்வெளி, மரங்கள், இந்த தண்ணி கலர், இதை எங்கே பார்க்க முடியும்? இந்த கிராமத்தில் தான், சுவிட்சர்லாண்டில் தான். இந்த கிராமத்தில் வெறும் நானூற்றி இருபது பேர் தான் வாழ்கிறாங்க. ஆனால் வருஷந்தோறும் நிறைய திரளான டூரிஸ்ட் இங்கே வந்துட்டு போவாங்க. இந்த கிராமத்தை சுற்றி பார்க்க வரவங்க ஃபோட்டோ எடுக்காமல் போகவே முடியாது. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு காட்சி. இந்த கிராமத்தில் ஒரு ஒரு சூப்பரான போட் ரைடு இருக்குது. இந்த போட் ரைடு இதுவே ஒரு தனி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இந்த போட் ரைடில் போகும்போது அதை சுற்றிலும் இந்த கிராமத்தை காமிக்கும். இது ஒரு ஸ்டாப்பாகவே அவங்க வைத்து கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க. பல பல நாடுகளும் நிறைய ஃபேமஸான பிளேசஸும் உங்களுக்கு நாங்கள் சுற்றி காமிக்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.